மீட்பரின் சத்தம் மேகத்தின் மீது வருவேன் என்றார். மீட்பரின் சத்தம், என் மேய்ப்பரின் சத்தம், மேகத்தின் மீது வருவேன் என்றார். எப்போதும் தொனித்திடும் வேளையில்தான் தூதர்கள் சூழ்ந்திட வந்திடுவார். எக்காலம் தூதர்கள் சூழ்ந்திட வந்திடுவார். மீட்பரின் சத்தம், என் மேய்ப்பரின் சத்தம், மேகத்தின் மீது வருவேன் என்றார். அவர் வரும் வேளை அறிந்திடாமல் உள்ளத்தை அவரண்டை தந்து நின்று உண்மையாய் நித்திய ஜீவனுண்டு. உள்ளத்தை அவரண்டை தந்து நின்று உண்மையாய் நித்திய ஜீவனுண்டு. மீட்பரின் சத்தம், என் மேய்ப்பரின் சத்தம், மேகத்தின் மீது வருவேன் என்றார். மீட்பரின் சத்தம், என் மேய்ப்பரின் சத்தம், மேகத்தின் மீது வருவேன் என்றார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் கூட காட்டுப்பள்ளி பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் அழைக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, இந்த உலகத்தை பிறக்க போகிற ஒவ்வொரு மனிதர்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதனாய் பிறந்து, மனிதனாய் வளர்ந்து, மனித குலத்தின் பாவத்தை நீக்குவதற்காக அவர்தாமே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து அந்த கல்வாரி சிலுவையை சுமந்தார். உங்களுடைய எல்லா விதமான உபத்திரவங்களுக்காக, நீங்கள் பட உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற கஷ்டங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்து அவர்தாமே அந்த கல்வாரி சிலுவையிலே தன்னைத்தானே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். இந்த வார்த்தைகளை கேட்கிற பிரியமான தேவ ஜனமே, இன்றும் அந்த ஆண்டவர் ஜீவிக்கிற தேவனா இருந்து உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா விதமான இடையூறுகளிலும் இருந்தும் விடுதலை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், கஷ்டத்தோடு, வேதனையோடு, கடன் பாரத்தோடு, வியாதியோடு, வியாகுலத்தோடு இருக்கிற உங்களை ஆண்டவர் எல்லா விதத்திலிருந்து மீட்டெடுக்க அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார்.
அன்பு தேவ ஜனமே, அதே ஆண்டவர் இன்றும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் மனிதனாய் வாழ்ந்த போது அநேக ஜனங்கள் அவரிடத்திலே வருகிறார்கள். ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாமல் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய தேவைகளை ஆண்டவர் சந்தித்து அவருடைய தேவைகளை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே ஆண்டவர் இன்றும் காட்டுப்பள்ளி பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் ஆண்டவர் செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிறார். இப்பொழுதும் ECI Vallur Athipattu திருச்சபையின் சார்பாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். ஒருவேளை உங்களுக்கும் அப்பேற்பட்டதான ஜெபம் தேவையா இருந்தால் நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்களுடைய கண்களை மூடி நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு கூட நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். வானத்தையும் பூமியை படைத்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மாலை நேரத்திலும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆண்டவர் என் வாழ்க்கையில கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுக்கணும், வியாதியிலிருந்து விடுதலையை கொடுக்கணும், பலவீனத்திலிருந்து விடுதலையை கொடுக்கணும் என்று சொல்லி காத்திருக்கிற உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில.